இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்து தங்கிட்டாங்க. அது எம்புட்டு கடுப்பா இருக்கு தெரியுமா? எங்க முத்துப்பாண்டி மாமாவுக்கு எங்க கையால சாப்பாடு கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் கொடுப்பாங்களாம். ரொம்ப திமிரா தான் நடந்துக்கிறாங்க.
சரி தாரணி.
சார், ஹாசினி அக்கா ரொம்ப நல்லவங்க தானே சார்?
ஆ?
அவங்கள ஏன் இந்த வீட்டுல யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? தாரணி அக்கா தான், ஆனா அதை என்னால புரிஞ்சுக்க முடியுதுல்ல. தவிர்க்க முடியாத ஏதோ சூழ்நிலையால தான் ஹாசினி அக்கா அப்பாவை தெரியாம ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கன்னு இந்த
அதை நினைச்சு சந்தோஷப்படு.
எதை நினைச்சு சந்தோஷப்படணும் சொல்லுங்க சார்? எதை நினைச்சு சந்தோஷப்படணும்?
நம்ம சும்மா இருக்க கூடாதுல்ல. திவ்யாவுக்கு புரியுதோ இல்லையோ, நாம அவகிட்ட பேசுறது அவளுக்கு புரியுது.
ஏன் நான் காஃபி போட்டு கொடுத்தா என்ன?
நீ போடுற காஃபி நல்லா இருக்காதுல்ல, அதான் அப்படி சொல்றாங்க.
கரெக்டா சொல்லிட்டீங்க சார்.
அக்கா,
நானும் அதனால தான் அப்படி சொன்னேன். ஏன்னா அது காஃபி இல்ல, தண்டனை.
போக்கா.
சரிடி, கோச்சுக்காத. சும்மா இதெல்லாம் ஒரு ஜாலிக்கு தானே சொன்னேன். சரி, நாளைக்கு நீ பக்கத்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு என்ன கூப்பிட்டல?
ஆ.
இந்த கோயிலுக்கு போயிடலாம்.
என்ன யோசிக்கிறீங்க சார்?
ஒண்ணு இல்ல தாரணி. ஆமா, என்ன திடீர்னு ஸ்பெஷலா பக்கத்தூர் கோயிலுக்கு?
தீரஜ், என்னடா ஆச்சு? ஏன் எப்பவும் ஒரு யாராவது கேட்டுட போறாங்க.
மாம், அப்ப தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இல்ல, நீங்க அரசியல ஜெயிக்க வேற ரூட்டே இல்லையா? இந்த அவளுக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் கூட ஆயிடுச்சு. ஆனா இப்ப அவ என் கண்ணுக்கு முன்னாடியே முத்துப்பாண்டியோட வைஃபா வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா எனக்கு சம்பந்தமே இல்லாம அந்த மீனாட்சியை கல்யாணம் பண்ணிட்டு இதே வீட்டுல ஒரு என்ன மாம் இப்படி பேசுறீங்க? இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை எனக்கு கொஞ்சமாவது பொருத்தமான வாழ்க்கையா? இதோ பாருங்க, மீனாட்சி என்னோட வைஃபா, அதுக்கு நான் அவ்வளவு தப்பு சொல்ல. என்ன மாம் சொல்றீங்க?
ஆமா தீரஜ், நீ இங்க எந்த வாழ்க்கையும் வாழல. இது ஒரு கேம். என்னோட அரசியல் மர்மம் ஒளிஞ்சிருக்கு. ஹாசினி தான் இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் நுழையறதுக்காக ஏதோ ஒரு பிளான் பண்ணி அந்த வீடியோவை கிரியேட் பண்ணிருக்கான்னு தோணுது.
மாம், அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டியே இல்ல.
எந்த ரியாக்ஷனையுமே காட்டல. ஏன்னா அவ ஃபோக்கஸ் ஃபுல்லா அவளுக்கு இங்க மன்னிப்பு கிடைக்கணுங்கிறதுல தான் இருக்கு. அதுக்காக தான் அவ இங்க எல் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு சொன்னீங்க, மீனாட்சி உன்னை முழுசா நம்புறா, அதனால
நம்மால இன்னும் காணோமே. நேத்து மொட்டை மாடியில தூங்குன மாதிரி இன்னைக்கும் அங்க போயிட்டானா? இன்னைக்கு விடக்கூடாது.
நம்ம ரெண்டு பேரும் இப்ப புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டோம். புருஷன் பொண்டாட்டினா ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் தூங்குவாங்க. இது கூடவா எனக்கு தெரியாது? வா மாமா. என்ன தெரியல, நீ என் கழுத்துல தாலி கட்டின, அதை யாரோ மறைஞ்சு நின்னு வீடியோ எடுத்திருக்காங்க. அது உனக்கு பிடிக்காத வேற யாராச்சும் கூட இருக்கலாம்ல, அது யாருன்னு தான் தெரியல.
கிண்டலா? என்ன எதுக்கு கிண்டல் பண்ணுவாங்க?
பின்ன இதெல்லாம் எப்படி மாமா சொல்றது? தாரணி வேற வயசு பொண்ணு, அவளை கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? ஏன்னா நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
ஏய், இதை வேற அடிக்கடி சொல்லி கடுப்பேத்தாத பாத்துக்க. முதல்ல எந்திரிச்சிங்க எது போடி, உயிரை வாங்காதடி. எனக்கு தூக்கம் வருது, நான் நிம்மதியா தூங்கணும்.
தூக்கம் வந்தா படுத்து தூங்கு மாமா. நான் உன்னை தூங்க வேண்டான்னு சொல்லலையே, படுத்து தூங்கு. நீ எங்க தூங்குறியோ அங்கதான் நானும் தூங்குவேன். ஒழுங்கா நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே சேர்ந்து தூங்கலாம்.
அமைதியா இருக்க மாட்டே நீ.
மனசுல ஆசைய வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி பம்பிட்டு இருக்க? நீதாயத்துல ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையா? பேசாம வா மாமா, பெட்ரூம்ல போய் தூங்கலாம்.
போகாத.
என்ன மாமா இதெல்லாம்? ஏ, வெளிய ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இப்ப ரூம்குள்ள வந்து சிலுமிஷத்தை ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏய் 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 ஏய், எதுக்குடி கத்துற?
விடுங்க. இப்ப மட்டும் ரூம்குள்ள வந்து கொஞ்சுற.
ஏய் ஏய், நான் எப்படி உன்னை கொஞ்சனே?
என்ன மாமா?
ஓ நீ ஏய்
சரி, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீ போய் பெட்ல படுத்துக்கோ, நான் தரையில படுத்துக்கிறேன்.
உண்மையிலே தரையில படுத்துக்குவியா?
ஐயோ.
நைட்டு நான்
Hi aunty. Hi Dheeraj.
Hi Hasini.
என் பேரு ஹாசினி, ஹாசினி முத்துப்பாண்டி. நானும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவதான். எனக்கும் ஓட்டு போடுற வயசு.